இப்ப பார்க்கலாம். இந்த நூலில் சொல்லப்படும் வெற்றி தத்துவத்தை நீங்கள் பயனுள்ள வழியில் பயன்படுத்துவதற்கு முன்னால் உங்கள் மனமானது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ள வைப்பது ஒன்றும் கடினமானதல்ல. உங்களுடைய மூன்று எதிரிகளை யாரென்று அறிந்து கொண்டு அலசி ஆராய்ந்து புரிந்து கொண்டு உங்கள் பாதையிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அந்த மூன்று எதிரிகள் முடிவெடுக்காமை, ஐயம், அச்சம். இந்த எதிர்மறை உணர்வுகளில் எந்த ஒன்று உங்கள் மனதில் மிச்சம் இருந்தாலும் ஆறாவது அறிவு செயல்பட முடியாது. இந்த மூவரும் ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமானவர்கள். ஒருவர் இருக்கும் இடத்தில் மற்ற இருவரும் வந்து சேர்வது நிச்சயம். முடிவெடுக்காமை என்ற விதையிலிருந்து விளைவதுதான் அச்சம் என்ற மரம். இதை மறக்க வேண்டாம். முடிவெடுக்காமையிலிருந்து ஐயம் என்பது உண்டாகி இரண்டும் ஒன்று கலந்து அச்சம் என்பதாக வளர்கிறது. இந்த கலவை மிகவும் மெதுவாக நடக்கிறது. எனவேதான் இந்த மூன்று எதிரிகளும் மிகவும் ஆபத்தானவர்கள். தாங்கள் இருப்பதையே உணர்த்தாமல் அவர்கள் முளைவிட்டு வளர்ந்து மரமாகி விடுவார்கள்.